Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day five பார்க்குறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் நேரத்தை விட இன்றைக்கி நூறு கிராம் எக்ஸ்ட்ரா தான் காமிக்குது. காலையில் மார்னிங் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா நட்ஸு ஜூஸ் எடுத்து குடித்தாச்சு. நட்ஸு ஜூஸ் காலையில் மார்னிங் ட்ரிங்காக எடுக்காமல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வெயிட் லாஸ் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து மார்னிங் ட்ரிங்க் டீ காஃபிக்கு பொதுவாக இந்த ஜூஸ் எடுத்து குடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வேறு தனியாக சாப்பிட்றேன். நான் வந்து மெது மெதுவாக வெயிட் குறைச்சா போதும் அப்படின்னு நினச்சி இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மார்னிங் ட்ரிங்க்ஸ் குடிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி வேக வச்சு தாளித்து தேங்காய் பூவெலாம் போட்டு ஒரு பவுல் நிறைய எடுத்துக்கிட்டேன். இதுலேயே நானும் என் பையனும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். அவனும் சாப்பிட்டதுனால எனக்கு வந்து பத்தலை. அதனால நான் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் வந்து பச்சை பயிறு என்னோடய உள்ளங்கையில் நல்லா மடக்கி பிடிச்சா எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நம்ம சாப்பிடும்போது பசங்களும் சாப்பிடுவாங்க. இது என்னதுமா இது என்னதுமா நீங்கள் மட்டும் வித்தியாசமாக சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கும் சேர்த்தே தான் வைப்பேன். ஒரு ஒரு ஐட்டம் வந்து வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க, ஒவ்வொரு ஐட்டம் சாப்பிட மாட்டாங்க. வச்சதை பூரா நம்மளே திங்கிற மாதிரி ஆகி போயிடும். அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நமக்கு வந்து வெயிட் குறையாது. எதாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கணும். இப்போ பயிறு வகையெல்லாம் தாளித்து கொடுத்தோம்னா அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நானும் சாப்பிட்டுக்குவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து குழம்பு செய்ய போயிட்டேன். நான் அவங்க வந்து மட்டன் குழம்பு தான் செய்யணும். மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கலான்ட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பிட்டு முடிச்சோன்னே மட்டன் செய்ய போயிட்டேன். நல்லா செலவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பை எடுத்து கறி எடுத்து வறுவல் பண்ணிட்டேன். அருமையாக இருந்தது. மசாலாவெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே தான் நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கிடையில் பசி ஆயிடுச்சு. முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த பயிரெலாம் கொடுத்தாங்கன்னா அவங்க விருப்பப்பட்டு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. இதில் கொஞ்சம் மாதுளை உளிச்சு போட்டோம்னா கூட கொஞ்சம் சாப்பிடுவாங்க. வெறுமனே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நீ டயட்டில் இருக்க டயட்டில் இருக்குன்னு சொல்லி பிள்ளைங்களெல்லாம் இளைக்க வச்சுட்டியே அப்படின்லாம் கேட்குறாங்க. நம்ம இளைக்க வைக்கிறதில்ல, இளைக்கணும்னு நினைக்கிறவங்க இளைக்க மாட்டேங்கிறோம். ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இளைச்சி போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
குண்டாக இருந்தால் ஏன் குண்டாக இருக்கிறேன்னு கேட்குறாங்க. ஒல்லி ஆகிட்டா என்ன இப்படி சீக்கு வந்த விளாட்டம் ஆகிட்ட அப்படின்ட்டு கேட்குறாங்க. கேட்குறவங்க என்ன வேணுமா கேட்பாங்க. நம்ம உடம்புக்கு எது முக்கியமோ அதை தான் நம்ம வந்து செஞ்சுக்கணும். மட்டன் நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்ததை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தேன் பாருங்கள், அதை அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு விசில் விட்டு வச்சிட்டோம். சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதில் லேசாக மல்லி இலை தூவிட்டேன். கலரும் சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. அதில் நல்ல நல்ல கறியாக மட்டும் எடுத்துட்டு அதே குழம்பு ஊற்றி வெங்காயம் வரமிளகாய் போட்டு தாளித்து விட்டுட்டு வறுத்து மாதிரி எடுத்து வச்சிட்டேன். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நானும் சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சுக்கல. நான் வந்து குதிரைவாலி அரிசி இருந்தது, அதை வந்து சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். இந்த அஞ்சு நாளுமே நான் வந்து ஒயிட் ரைஸ் சாப்பிடலை. ஆனாலும் ஒயிட் ரைஸ் பார்த்தா கிரேவிங்காக தான் இருக்குது. ஒயிட் ரை ஒயிட் ரைஸ் சாப்பிடாமலே நமக்கு வெயிட் குறைய மாட்டேங்குது. இன்னும் சாப்பிட்டோம்னா சுத்தமாக குறையாது. ரொம்ப கிரேவிங்ஸ் வந்தால் மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பொறுமையாக இருக்கேன். சமையெல்லாம் முடித்து எடுத்து வச்சாச்சு. பசிக்குது பசிக்குதுன்னுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட கிளம்பிட்டேன். ஒயிட் ரைஸ்க்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குதிரைவாலி அரிசிக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு சப்புன்னு தான் இருந்தது. மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல் எல்லாமே. ஏன்னா இந்த ரைஸ் கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும். ஆனால் பசிக்காது அவ்வளோவா. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். சிறுதானியம் தானே அப்படின்ட்டு மூணு நேரத்துக்கும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டாலும் நமக்கு வந்து வெயிட் குறையாது. ஒரு நேரம் தான் நான் சாப்பிட்றேன். அப்பயுமே நம்ம வந்து எக்ஸசைஸ் ஒழுங்காக செய்கிறதில்ல, வாக்கிங் ஒழுங்காக போகிறதில்ல. அதனால நமக்கு வந்து வெயிட் குறைய மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கூடட்டும். ஒரே வாக்கில் குறைச்சோம்னா ஒரே வாக்கில் கூடிரும். நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். மேஜிக் பண்ணுறேன் அப்படி இப்படின்ட்டு என்னத்தையோ செஞ்சு காமிச்சிட்டு இருந்தேன். கட்டிட்டு எப்படி அவுக்கிறேன் பாருங்க அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தேன். எல்லாம் சிரிச்சிட்டு கிடந்தோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டோம். வாக்கிங் தான் போனோம், எக்ஸசைஸ் செய்யலை. டென் தௌசண்ட் ஸ்டெப்பு வந்து வாக்கிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நல்லா சாயந்தர நேரத்தில் கூலிங்காக இருக்குது. திடுதிப்புன்னு மழை வந்து ஊற்றிடுது, பட பட படன்னு வந்துடுது. இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல, மழை இல்லை, லைட்டாக பெய்கிற மாதிரி இருந்தது, ஆனால் பெய்யலை. வாக்கிங் போயிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
நல்லா கையை அசைச்சி அசைச்சி நடந்து பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். என் தங்கச்சி தங்கச்சி பொண்ணு சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தேன். வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்குமே நமக்கு மெயின்டைன் தான் ஆகுது, லாஸ் ஆன மாதிரி தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் கட் பண்ணியிருக்கோம், டீ காபி சர்க்கரையை கட் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். ஏதோ ஒன்று ரெண்டு ஹெல்த்தியான ஐட்டம் சாப்பிட்றோம். வாக்கிங் ஸ்டெப்பு இது. வாக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து டின்னர் சாப்பிட்டாச்சு. ஒரு இட்லி ஒரு தோசை மட்டன் குழம்போடு வச்சு நான் சாப்பிட்டேன். இதுதான் இன்றைக்கி என்னோடய டின்னரு. மதியமே நம்ம வந்து குதிரைவாலி அரிசி எடுத்திருந்தோம். திரும்பவும் இதை சாப்பிடாம ஏதோ ஒரு பழமோ சூப்போ சாப்பிட்ருந்தோம்னா நமக்கு லாஸ் இருந்திருக்கும். நம்ம திரும்பவும் மாவுச்சத்து ஐட்டம் தான் எடுத்து சாப்பிட்றோம். நாளைக்கு வெயிட் லாஸ் இருக்குமா இல்லையா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் நான்வெஜ்ஜு செய்கிறோம். அப்போது நம்ம வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான் அப்படின்ட்டு நான் வந்து சாப்பிட்டேன். ஃபில்லிங்காக இருந்தது, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வெயிட் லாஸில் நான் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. நான் எதை சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறேனோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். விருப்பப்பட்டால் பாருங்கள். லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாள் தள்ளி போடாமல் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்றதையும் எழுதி வச்சுக்குவேன். காலையில் சாப்பிட்டது, மதியம் சாப்பிட்டது, ஈவினிங் சாப்பிட்டது, வாக்கிங் ஸ்டெப்பு, தண்ணி, இதெல்லாமே எழுதி வச்சுக்குவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.